அனைவருக்கும் எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சுவாமிகள் ஆறுமுக சுவாமி அவர்கள் நெடுங்காலமாக ஆன்மீக பணி சிறந்து செய்து வருகிறார்கள், பணியாற்றி வருகிறார்கள். அவர் ஒரு சிவகங்கையில் ஒரு சித்தராகவே வாழ்ந்து வருகிறார். அவர் ஆன்மீக சம்பந்தமான அத்தனை விஷயங்களிலும் அவர் மிகுந்த ஈடுபாடு உள்ளவர், அறிந்தவர். அவர் ஆன்மீக பணியே நெடுங்காலமாக செய்து வருகிறார். அவர்கள் ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் என்னும் யூடியூப் சேனலை தொடங்கியிருக்கிறார்கள். அவருடைய இந்த சித்தனருள் யூடியூப் சேனல் நல்ல மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும். ஆன்மீக மக்களிடம் அனைவரிடமும் அவருடைய இந்த யூடியூப் சேனலின் அற்புதமான விஷயங்கள் போய் சேர வேண்டும். நம்முடைய தர்ம சங்கமத்தில், ஸ்ரீ தர்ம சங்கமத்தில் பயணிக்கும் அனைவரும் அந்த யூடியூப் சேனலை பார்த்து தெரிந்து சப்ஸ்கிரைப் செய்து ஒயிட் மணியை அழுத்த வேண்டும். அது மட்டுமல்லாது மற்ற குறிப்புகளுக்கும் அதை அனுப்பிவிட வேண்டும். இந்த அரும் பணியை நாம் அனைவரும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாம் அனைவரும் இந்த அற்புதமான விஷயங்களில் நாமும் பங்கு பெற்று இந்த அரும்பணிக்கு ஆதரவு தந்து நல்ல ஒரு முடிவு ஏற்பட நாம் அனைவரும் ஒத்துழைப்பு மீண்டும் மீண்டும் நாம் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து நல்ல ஒரு தருணத்தை ஏற்படுத்தி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.